இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், மக்களின் ஜனாதிபதி, தலை சிறந்த விஞ்ஞானி, ஏவுகணை நாயகன், மாமனிதர், சிறந்த ஆசிரியர் என பன்முகம் கொண்ட டாக்டர் APJ Abdul Kalam அவரது நினைவு நாளில் அவரை போற்றி வணங்குகின்றேன். மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்த்திடடா, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்த்திடடா என்ற வாக்கியத்திற்கேற்ப டாக்டர் கலாம் ஐயாவின் உத்வேகத்தை பற்றியும் அவரின் சாதனைகளை பற்றியும் பேசுவதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கலாம் ஐயா அவர்கள் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் ராமேஸ்வரம் என்னும் புண்ணிய நகரத்தில் தோன்றினார். அவரது தொடக்கப் பள்ளியை ராமேஸ்வரத்திலேயே படித்து வந்தார். அவர் 5ஆம் வகுப்பு படிக்கும் பருவத்தில் அவரது அறிவியல் ஆசிரியரான சிவசுப்பிரமணிய ஐயர் அவர்கள் அவருக்கு மிகவும் ஊக்கம் கொடுப்பவராக இருந்தார்.
கரெக்டாக.
அவர் ஒரு முறை அறிவியல் பாடத்தில் பறவை எப்படி பறக்கின்றது என்று பாடம் எடுத்தார். அது அவரது அறிவியல் ஆர்வத்தை தூண்டியது. இவ்வளவு பெரிய வானில் பறவையே பறக்கின்றதே, என்னால் பறக்க முடியாதா என்று எண்ணினார். திருச்சியில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் தனது இயற்பியல் பட்டத்தை முடித்தார். விண்வெளி ஆராய்ச்சியில் மிகுந்த ஆர்வம் கொண்ட அப்துல் கலாம் ஐயா சென்னையில் உள்ள MIT கல்லூரியில் தனது பொறியியல் படிப்பை தொடங்கி முதுகலை பட்டமும் பெற்றார். கனவு என்பது தூக்கத்தில் காண்பதல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வது என்று மாணவர்களை தட்டி எழுப்பியவர். அரசு பள்ளியில் பயின்றாலும் தெளிவான இலக்கை உடையவர். டாக்டர் அப்துல் கலாம் விஞ்ஞானியானார். 1960ஆம் ஆண்டு வானூர்தி அபிவிருத்தி அமைத்தல் பிரிவில் விஞ்ஞானியாக தனது முதல் ஆராய்ச்சியை தொடங்கினார். 1963இலிருந்து 1983 வரை அந்த கூட்டத்தில் மிகுந்த சிறப்பான ஆராய்ச்சியாளராக பணியாற்றினார். 1980ஆம் ஆண்டு SLV-3 ராக்கெட்டை கொண்டு ரோகிணி 1 துணைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக பாயச் செய்தார். அக்னி சிறகுகள், இந்தியா 2020, எழுச்சி தீபங்கள் இவையெல்லாம் நம் கலாம் ஐயா இயற்றிய நூல்களாகும். கலாம் ஐயாவின் சில பொன்மொழிகள். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். கனவு என்பது தூக்கத்தில் காண்பதல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வது எதுவோ அதுவே நம் கனவு. நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். தனது தனித்திறமையால் 15க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். 15க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்ற கலாமிற்கு நமது இந்திய அரசு பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற உயரிய விருது அளித்து கௌரவித்துள்ளது. இந்த சரித்திர நாயகன் ஜூலை 27, 2015ஆம் ஆண்டு கல்லூரியில் உரையாற்றி கொண்டிருந்த போதே மயங்கி விழுந்தார். விண்ணிற்கு பல ஏவுகணை அனுப்பிய ஒரு விஞ்ஞானி உயிர் விண்ணிற்கு பயணமானது. இருந்தாலும் நமக்கு கனவுகளையும் கடமைகளையும் விட்டு சென்றுள்ளார். அதை மாணவர்களாகிய நாம் நிறைவேற்றுவதே நமது சிறப்பான பணியாகும். இறுதியாக கலாம் ஐயாவை பற்றிய சில துளிகள். ராமேஸ்வரம் என்னும் தீவில் பிறந்து, ராமேஸ்வரம் என்னும் தீவில் பிறந்து ராமேஸ்வரத்திற்கு புகழ் சேர்த்தவர். படகோட்டி மகனாக பிறந்து, படகோட்டி மகனாக பிறந்து அவர் பண்புள்ள முதற் குடிமகனாக சிறந்தவர். எளிமையின் சின்னமாக விளங்கியவர், இனிமையின் இருப்பிடமாக திகழ்ந்தவர். பூ உலகில் இந்தியாவின் மதிப்பை உயர்த்தியவர். நேர்மையின் இலக்கணமாக வாழ்ந்தவர். நேர்மையில் சமரசம் செய்து கொள்ளாதவர். யார் இருந்தாலும் ஈடு இணை செய்ய முடியா இடிப்பு என்போம். உண்மையில் நம் கலாம் ஐயா இறந்தது ஈடு இணை செய்ய முடியாத பேரிழப்புதான்.
டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வழிகளை இன்றைய தலைமுறையினும் பின்பற்றி நம் நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும். அதுவே அவருடைய கனவாகும். அவருடைய கனவை நினைவாக்குவோம் என்று உறுதி கொண்டு விடை பெறுகிறேன். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திர காற்று நாளை நம் வரலாறை பேசட்டும். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திர காற்று நாளை நம் வரலாறை பேசட்டும். நன்றி, வணக்கம்.